வணக்கம் சார், என்னோட பேர் சுபா மோகன். நாங்கள் பார்த்தீங்கன்னா மில்லட்ஸை வேல்யூ ஆர்டர் பண்ணிகிட்ருக்கோம். சென்னை கிண்டியில் சிறுதானியத்தை ரெடி டு குக்காக நாங்கள் கொண்டு வந்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் சிறுதானியத்தை வந்து பயன்படுத்தணும். ஸோ அந்த வகையில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அவங்களோட டைமும் சேவ் பண்ணணும், ஹெல்த்தியான ப்ராடக்ட்டு ஹெல்த்தியாக கொடுக்கணும், அதே மாதிரி வந்து குக் பண்ணுற டைம் வந்து குறைக்கணும். அப்படி இருந்தால் இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி சிறுதானியத்தை அவங்க வந்து வாங்கி ஈஸியாக சமைக்கலாம். இப்போ எங்களுதுலாம் பார்த்தீங்கன்னா சார், நாட்டுக்கம்பு முருங்கைக்கீரை தோசை. ஸோ இந்த நாட்டுக்கம்பு மாவோட பார்த்தீங்கன்னா பெப்பர் தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். உள்ளே ஒரு பேக்கெட் இருக்கும் சார், முருங்கைக்கீரை, வெங்காயம், இஞ்சி நல்லா மிஷினில் காய வச்சு உள்ளே வச்சுருப்போம். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த மாதிரி மெத்தடில் யாருமே பண்ணல. எங்களை மாதிரி நூடுல்ஸ் மாதிரி சிறுதானியத்தை ரெடி டு குக்காக தரோம், வித்தவுட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாவோட இந்த பேக்கெட்டை மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு 1க்கு 1.25 கப்பு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டிங்கன்னா தோசைக்கு மாவு ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டைப்பில் யாருமே பண்ணது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களது பொங்கல். பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா சாமியில் பொங்கல் சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் போடக்கூடிய சிறுதானியம் ஆகட்டும், பருப்பு வகையாகட்டும் எல்லாமே அன்பாலிஷ்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் கலரில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கெட்குள்ளே எல்லாம் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தை 8 மணி நேரம் முன்னாடி நாங்கள் ஊற வச்சுருவோம். உலர விட்டுட்டு 2 டைம் வந்து வறுத்துருவோம். வறுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து பொடியாக பண்ணுறதெல்லாம் பொடி பண்ணிடுவோம், மாவாக பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தானியமாக வச்சுருவோம். அதனால நீங்கள் வந்து வாஷ் பண்ணணும் கூட அவசியம் கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெய் உள்பட உள்ளே வச்சுருவோம். நெய் பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுருவோம். தாளிப்புக்கு தேவையான ஜீரகம், மிளகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, முந்திரி, இன்க்ளூடிங் ஒரு கட்டு பெருங்காயம் இதுக்குள்ளே இருக்குது. ஒன்லி நீங்கள் ஒரு கப் மிக்ஸுக்கும் 3.5 கப்பு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நாங்கள் போடுற கட்டு பெருங்காயம் உள்ளே இருக்குது. அதை போட்டு 3 விசில் விட்டுட்டிங்கன்னா பொங்கல் ரெடி ஆகிடும் சார். இதுதான் எங்களோட.
என்ன ப்ரைஸ்
இது பார்த்தீங்கன்னா 180 வரும் சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு போட இன்க்ரீடியன்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல பெஸ்ட்டான இடத்துல இருந்தால் சோர்ஸ் பண்ணி வைப்போம். இப்போ நெய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி நெய், முந்திரிலாம் பார்த்தீங்கன்னா பண்ருட்டி, ஸ்பைசஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையிலேருந்து நாங்கள் சோர்ஸ் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். எங்கள் ப்ராடக்ட் கொஞ்சம் யூனிக்கானது சார். மற்ற ப்ராடக்ட்டுக்கும் எங்களுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே இருக்க இன்க்ரீடியன்ட் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து குதிரைவாளியில் பெசரட். குதிரைவாளி மாவோட பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு மாவு ஆட் பண்ணியிருக்கோம். பெப்பர் தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் இருக்கும். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா டீஹைட்ரேட் பண்ணி உள்ளே வச்சுருக்கோம். ஸோ ஒன்லி நீங்கள் மிக்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் நாங்கள் சொல்கிற அளவு வச்சுட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா வந்துடும் சார். நாங்கள் பார்த்தீங்கன்னா 5 வகையான தோசை மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வகையான ஹெல்த் மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வந்து 2 விதமாக. அக்கா நூடுல்ஸ் அப்படின்றது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மிக்ஸ் பண்ணுறோம் சார். கருப்பு கவுனியில் சப்பாத்தி மிக்ஸு, கருப்பு கவுனி ப்ளஸ் 4 வகையான millets. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளுக்காக நாங்கள் கொஞ்சம் கோதுமை ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுதானியம் மோஸ்ட்லி உங்களுக்கே தெரியும், நமக்கு ரொம்ப நன்மை தான். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இது அயன் கண்டென்ட்டுக்கான தோசை மிக்ஸு. இது பார்த்தீங்கன்னா குதிரைவாலி. குதிரைவாலி பார்த்தீங்கன்னா சுகருக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேழ்வரகு பார்த்தீங்கன்னா கால்சியம் கண்டென்ட்டுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். முளைக்கட்டின கேழ்வரகு கஞ்சி மிக்ஸ் ஒன்று பண்ணியிருக்கோம் சார், அது காலி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஹெல்த் மிக்ஸ். இந்த ஹெல்த் மிக்ஸுக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நாங்கள் இந்த தானியெல்லாம் சிறுதானியமாகட்டும் பாரம்பரிய அரிசியாகட்டும் எல்லாமே ஊற வச்சு 2 டைம் வறுக்கிறதுனால நீங்கள் பாலில் ஹார்லிக்ஸ் மாதிரி நீங்கள் ஆற்றி குடிச்சிக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் பாலில் டைரெக்டாக ஹார்லிக்ஸ் மாதிரி ஆற்றி குடிச்சிக்கலாம். இப்போ ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சார் இது பார்த்தீங்கன்னா பேன் கேக், குழந்தைங்களுக்காக நாங்கள் திணையில் பேன் கேக் கொண்டு வந்திருக்கோம். ஆமாம் சார். பாஸ்தா இருந்தது, பாஸ்தா வந்து காலி ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்லி இருந்தது சார், முஸ்லியும் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ இது மட்டும்தான் மொத்தம் 17 வேரியன்ட் நாங்கள் இருக்கோம். எல்லாமே இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா எங்களோட மெயின் கோல் என்னென்னா நியூக்ளியர் ஃபேமிலிக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து வயதானவர்கள் வந்து தனியாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கு, அதே மாதிரி 2 பேரும் வந்து ஒர்க் பண்ணுற இருப்பாங்க இல்லையா, விமன்ஸ்லாம் நிறையா, அவங்களுக்குலாம் ரொம்ப ஆப்டாக இருக்கும் சார் எங்களோட பேக்கெட். எங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு 9842045026. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமேசானில் இருக்குது, ஃப்ளிப்கார்ட் இருக்குது, ஜியோ மார்ட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஓன் வெப்சைட்டும் இருக்குது சார், thirufoods.in. அதில் போய் நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணலாம். Thank you sir.